வணக்கம், இது உங்க Tamil Trends. சுக்குநூறாகும் அதிமுக அட்வைஸ் கொடுத்த செங்கோட்டையன், பாஜக வலையில் சிக்கும் எடப்பாடி. அதிமுக கட்சிக்குள் நான்கு முனைகளாக பிளவு ஏற்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் ஒற்றை தலைமைக்காக ஓபிஎஸ் சசிகலா வெளியேறிய நிலையில் அச்சமயம் இரண்டு அணிகளானது. மேலும் செங்கோட்டையன் ஒன்றிணைந்த அதிமுக வேண்டும் என கூறியதோடு எடப்பாடிக்கு பத்து நாள் கெடுவும் வைத்துள்ளார். இதனை சிறிதும் கூட பொருட்படுத்தாமல் எடப்பாடி மறுநாளே அவரை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். அதன் சூடு குறைவதற்குள் செங்கோட்டையன் டெல்லி சென்று நிதியமைச்சர் மற்றும் மத்திய மந்திரியை சந்தித்துள்ளார். இது கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன் கட்சியில் இருந்து வெளியேறியவர்களை பாஜக நேரில் பார்க்க அனுமதி வழங்காத போது இவரை மட்டும் பார்க்க காரணம் என்ன என்று குழப்ப நிலையிலேயே உள்ளனர். பாஜக தங்கள் கீழ் அதிமுகவை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மாஸ்டர் பிளான். அதனால் தான் கூட்டணி ஆட்சி என கூறி வருகின்றனர். ஆனால் இதற்குள் ஏதேனும் உள்சதி ஏதேனும் இருக்குமா என்ற சந்தேகமும் உள்ளது. செங்கோட்டையன் கெடு வைத்த கடைசி நாள் இன்று. இவரது அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் என்பது குறித்து பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் மறப்போம் மன்னிப்போம் என்ற அண்ணாவின் எழுத்துக்களை நினைவூட்டுகிறேன். எம்ஜிஆர் ஜெயலலிதா கட்டி காத்த இந்த கட்சியை நூறு ஆண்டு காலத்திற்கு ஆட்சி கட்டிலில் அமர வைக்க வேண்டும் என் கருத்தை நான் தெரிவித்ததன் பெயரில் பலரது மத்தியிலும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதிமுக பிளவுபட்டு இருப்பதால் அதன் வலிமைக்காக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று கோரிக்கையை வைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் களம் சூடு பிடித்துள்ளது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்க விரும்பாத சில முக்கிய தலைவர்கள், குறிப்பாக டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பை தேடி வருகின்றனர். இபிஎஸ்ஐ தவிர வேறு யாரை முதல்வர் வேட்பாளராக நிறுத்தினாலும் கூட்டணியில் இணைவோம் என்று டிடிவி தினகரன் கூறியிருந்தார். இந்த நிலையில் செங்கோட்டையனிற்கு ஆதரவு அதிகம் இருப்பதால் செங்கோட்டையனை முதல்வர் வேட்பாளராக முன் நிறுத்துவார்களா என்பது பெரிய கேள்வியாக உள்ளது. பிரிந்த குழுக்களை இணைக்கும் திறன் அவரிடம் அதிகம் உள்ளது என்று அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. ஆனால் இதற்கு தடையாக இருப்பது இபிஎஸ் தான். ஏனென்றால் கட்சியின் அதிகாரம், சட்டப்பூர்வ அங்கீகாரம் தற்பொழுது அவர் கையில் தான் உள்ளது. எனவே தலைமை மாற்றம் உடனடியாக நிகழ வாய்ப்பு இல்லை. இபிஎஸ் தலைமையில் அதிமுக செல்லும் பட்சத்தில் பிரிந்த குழுக்கள் தனித்தனியாக செல்லலாம். மாறாக செங்கோட்டையன் முதல்வர் வேட்பாளர் ஆனால் அனைவரும் ஒன்றிணைந்து வெற்றி பெற முடியும் என்ற கருத்து நிலவுகிறது. அதிமுகவின் தலைமை மாற்றமே அடுத்த தேர்தலில் பெரிய திருப்பு முனையாக இருக்கும் என்று அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. இபிஎஸ் ஒதுங்கினால்தான் செங்கோட்டையன் முதல்வர் வேட்பாளராகவும் பிரிந்த அணிகள் ஒருங்கிணைக்கவும் முடியும். இல்லையென்றால் அதிமுக பிரிந்த நிலையிலேயே தேர்தலை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். இது எடப்பாடியின் தலைமைக்கு ஆபத்தாக மாறுவதோடு அதிமுக சட்டமன்ற தேர்தலிலும் பின்னடைவை சந்திக்கும் என்று கூறுகின்றனர். மேலும் இது போன்ற அரசியல் செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.